நேர்மையின் குரலாய் பிரதிபலிக்கும் your voice channel நேயர்களுக்கு வணக்கம். திமுக என்பது ஒரு தீய சக்தி அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாரு. ஸோ நம்ம அது உள்ளெல்லாம் போலங்க, அதை பற்றி பேச விரும்பல இப்போதைக்கு. ஏனென்றால் திமுக எப்படி அதிமுக எப்படி என்று எல்லா மக்களுக்கும் தெரியும். திமுக 2021 தேர்தலுக்கு வரும் முன் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா? கிட்டத்தட்ட 575 மேல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல ஃபர்ஸ்ட் 50 மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்து அந்த 50ல ஒரு குறிப்பிட்ட ஒரு 15 விஷயங்கள் மட்டும் எந்த நடைமுறையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக நபர்கள் கிட்ட, நண்பர்கள் கிட்ட, அமைச்சர் பெருமக்கள் கிட்ட கேட்கணுன்றதுக்காக இந்த ஒரு காணொலி. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன தடவையும் சகோதரி கனிமொழி தலைமையில தான் பண்ணாங்க, இந்த தடவையும் சகோதரி கனிமொழி தலைமையில தான் இந்த விஷயங்கள் பண்றாங்க. அப்கோர்ஸ் இதுல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கனிமொழி அவர்கள் வந்து இந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோல எக்ஸ்பர்ட்னு சொல்லி நினைச்சிட்டு போடுறாங்களா இல்லை என்ன இருக்க போடுறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க இப்போ ரீசெண்டாக பார்க்கும்போது ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் மாதிரிலாம் பேசுறாங்க. பொய்யான ஆர்கியாலஜிஸ்ட் தான் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்களோட படிப்பு அது சம்மந்தப்பட்டதா என்று பார்த்தால் உள்ளபடியே கிடையாது என்று தாராளமாக தைரியமாக சொல்ல முடியும். திருப்பரங்குன்றத்தை விஷயத்தை வச்சு தான் நான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக போல்டாக பேசுகிறேன். ஏன்னா அது வந்து அளவு கல்லுனாங்க, தீபக்கல்ல போய் அளவு கல்லுலாம் சொல்லி சொல்லி ஒரு புது ஆர்கியாலஜிஸ்டாக உருவாயிருக்காங்க சகோதரி கனிமொழி. அவங்க தலைமையில இப்போ அந்த தேர்தலுக்கான மேனிஃபெஸ்டோ கிரியேஷன்ல உட்காந்துருக்காங்க. Madam, for your quick information, இந்த 15 விஷயங்களை வந்து நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்ற விஷயத்த வந்து மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிடுங்க. ஏன்னா 2021ல நீங்க தான் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ அது ஃபுல்ஃபில் ஆச்சா இல்லையான்றதை முதல்ல அதுக்கு மன்னிப்பு கேட்க கத்துக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க அடுத்த விஷயத்துக்கு வாங்க மேடம். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தேர்தல் வாக்குறுதியா வந்து அதிமுக அமைச்சர்கள்லாம் வந்து ஊழல் விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் மேனிஃபெஸ்டோலேயே போட்டீங்க 2021ல. எனக்கு உண்மையில ஷாக்கா இருக்கு. அந்த நீதிமன்றம் எங்க இருக்கு நானும் தேடி பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சென்னை ஹைகோர்ட்லேயே போய் விசாரிச்சு பார்த்துட்டேங்க. அந்த மாதிரி அமைச்சர்களுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இது வரைக்கும் ஒரு நீதிமன்றம் உருவாக்க முடியல. சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட 2-3 முறை ஃபோன் செய்து கேட்டு பார்க்கலாம்னு ட்ரை பண்ணி பார்த்தேன், எடுக்க மாட்டார் அமைச்சர். அமைச்சர் ரகுபதியோட பிஏ நம்பர் கொடுத்தா கூட தயவுசெய்து நான் ஃபோன் பண்ணி கேட்க ரெடியா இருக்கேன். ஏன்னா உங்களால் பிடிக்க முடியாது, சிஎம் லெவலில் இருக்காங்க, யாரும் பிடிக்க முடியாது. சகோதரி கனிமொழி அவர்கள் என் ஃபோன் எடுக்கவும் மாட்டாங்க. முதல்ல எடுத்தாங்க ஒரு 3 வருஷம் முன்னாடி, இப்போலாம் எடுக்கிறதும் கிடையாது. ஏன்னா அந்த ஒரு லெவல் வந்துட்டாங்க, ஆளுங்கட்சியாக வந்துட்டாங்க இல்லையா, ஸோ எடுக்கிறது இல்லை. So madam, for quick information, AIADMK அமைச்சர்கள் ஊழல் பற்றி விசாரிக்கிறதுக்காக நீதிமன்றம் அலாட் பண்ண போறேன்னு சொன்னீங்க. அந்த நீதிமன்றம் அட்ரஸ் கொஞ்சம் கொடுங்க, போய் எந்த ஸ்டேட்டஸ் இருக்குன்னு நான் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் மேடம். எத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, எந்த கேஸ், எந்தெந்த அமைச்சர் மேல அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் எந்தெந்த நிலைமையில இருக்கிறது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி பார்க்க ஆசைப்படுறேங்க. அப்புறம் அதிமுக கடன் வாங்கினதுனால ஒரு மிகப்பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்பட்டுச்சு, அப்புறம் கஜானா மொத்தமா காலி அப்படின்னு சொல்லிட்டு 2021 நீங்க ஆட்சி கட்டில உட்காந்துன்னு சொன்னீங்க. அதுக்கு ஸ்பெஷலைஸ்டு ஒரு பொருளாதார குழு கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பெரிய லீடிங் எக்கனாமிஸ்ட் அப்படிலாம் போடுற போறேன்னு சொல்லியிருந்தீங்க. Very good madam. அந்த குழு மெம்பர்ஸ் ஒரு 4-5 பேர் கூட நம்ம இவரு பிடிஆர் அவர்கள் கொண்டு வந்து நிறைய விஷயங்கள்லாம் பேசினாங்க. உள்ளபடியே பிடிஆர் ஃபினான்ஸ் மினிஸ்டரா இருக்கும்போது ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங் நான் ஒரு பெரிய ஹோப்ல இருந்தேன். ஒரு நல்ல ஒரு eligible person in the eligible place அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தேன். அந்த டீம், அந்த குரூப் ஆஃப் அந்த 4 to 5 members பற்றி பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அவரை பற்றி எனக்கு பர்சனலாக நிறைய தெரியும். ஏன்னா எவ்வளோ கேலிபர்டு பர்சன் எனக்கு நல்லாவே தெரியும். அந்த குரூப்ல இருக்கவங்க அவங்க வந்து இப்போ எங்கே போனாங்க, உண்மையில அங்கே வேலை செய்கிறாங்களா இல்லை ஒருவேளை அவங்களுக்கு மாதம் மாதம் சம்பளம் எதாவது கொடுக்குறீங்களான்னு எனக்கு தெரியல. அது சம்பள விஷயத்துல உள்ள இறங்கலை மேடம், அதை பற்றி எனக்கு தேவையே கிடையாது. பட் அந்த பொருளாதார குழு 4000 சொச்ச கோடி இந்த அதிமுக கடன், இப்போ திமுக வந்ததுக்கப்புறம் பொருளாதார குழு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ தடவை கடனை அடைச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கடனை சத்தியமா நீங்க அடைக்கல, டபுள் மடங்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் கோடிக்கு இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. அதுதான் உங்களுடைய performance, track record of the DMK இந்த லாஸ்ட் 4.5 years அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா மேடம்? இதுக்கான ஒரு ஃபீட்பேக் இவ்வளோ நக்கலாகவும் ஸ்ட்ரைட்டாகவும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளேம் வைக்கிறேன்னா சகோதரி கனிமொழி அவர்கள் இதுக்கு ரிப்ளை கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக முடிச்ச உடனே உங்களுக்கு அனுப்பிச்சு வைப்பேன் மேடம். மூன்றாவதா வந்து கொரோனா பாதிப்பு ஏற்பட்டதுனால வந்து சொத்து வரி கண்டிப்பா வந்து ஓரளவுக்கு மக்கள் சீரழிற வரைக்கும், அதாவது சரியாகிற வரைக்கும் வந்து சொத்து வரி ஏற்ற மாட்டேன்னு சொன்னீங்க. அது எப்படி மேடம் நல்ல வாய்க்கிலேயே வக்கனையா ஒரு அறிக்கையை வந்து அனௌன்ஸ் பண்றீங்க, மேனிஃபெஸ்டோன்னு சொல்லி போடுறீங்க, தேர்தல் வாக்குறுதிகள் சொல்லி அவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு எப்படி அப்படி மக்களுக்கு அப்படி ஒரு வெறுப்பு வர மாதிரி திருப்பி சொத்து வரி ஏத்துறீங்க? அதுவும் ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, கிட்டத்தட்ட 46 மடங்கு ஏற்றிருக்கீங்க. இந்த சொத்து வரினால எவ்வளோ பேர் எவ்வளோ பாதிப்படைஞ்சான்னு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 300 ரூபாய் 400 ரூபாய் கட்டினவன் இன்னைக்கு வருஷத்துக்கு 1600 ரூபாய் கட்டுறான். தமிழக அரசு வேண்டுமென்றே சொத்து வச்சிருந்தா உடனடியா திமுக கிட்ட கொடுத்து போ, திமுக கட்சிக்கார கொடுத்து போன்றது இன்டெரக்டா மீன் பண்றதுக்கா அப்படின்னு சொல்றீங்களா? இந்த வார்த்தை நான் பிரயோகிக்கிறது தவறுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனாலும் எவ்வளோ ஒரு விஷயத்தை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு பண்றீங்களே, அது வந்து ஏற்கும்படியே இல்லை சகோதரி கனிமொழி அவர்களே. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பாயிண்ட், அஞ்சாவது பாயிண்ட், 500 இடங்களில் கலைஞர் உணவகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொன்னீங்க. அம்மா உணவகம் வந்து அம்மா அவங்க ஆட்சியில வந்து நான் பார்த்தேங்க, உள்ளபடியே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. நிறைய நலிவுற்ற நபர்கள், நானும் 2 முறை அந்த அம்மா உணவகத்தில் சாப்பிட்ருக்கேன். அதில் எல்லளவு மாற்று கருத்து கிடையாது. நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், உண்மையிலே அந்த நேரத்தில் அந்த டேஸ்ட் நல்லா இருந்தது. இப்போ அம்மா உணவகம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அது கண் கூட பார்க்க முடியாது. ஆனால் குவாலிட்டி ஆஃப் the food அப்படின்னு பார்க்கும்போது சத்தியமா கிடையாது. ஆனால் நீங்க மேனிஃபெஸ்டோல உங்களோட தேர்தல் அறிக்கையில கலைஞர் ஐயா பேர்ல வந்து, ஏன்னா கலைஞர் ஐயா பேர்ல நான் மிகுந்த பாசம் கொண்டவன், தமிழ் மீது அவர் எவ்வளவு பற்றுள்ளோ அவர் மீது அந்த தமிழ் நோக்கு பற்று எனக்கு ஜாஸ்தி இருந்தது கலைஞர் ஐயா மேல. இப்படி இருக்கும் சூழல்ல கலைஞர் ஐயா பேர்ல ஒரு கலைஞர் உணவகம் கொண்டு வர போறீங்க, 500 இடத்துல வைக்க போறேன்னு சொன்னீங்க. அந்த உணவகத்தோட அட்ரஸ், நீதிமன்ற அட்ரஸும் கொடுக்க மாட்டீங்க, இந்த உணவகத்தோட அட்ரஸை கொடுங்க, அட்லீஸ்ட் நான் போய் எப்படி டேஸ்ட் பண்ணிட்டு கண்டிப்பா வந்து ரிவ்யூ கொடுக்குறேன் மேடம், சரிங்களா? அதை பத்தி கொஞ்சம் ரிப்ளை கொடுங்க. 11வது பாயிண்டா வந்து போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் சொன்னாங்க.
இன்னி வரைக்கும் பாவம் அந்த பல்லவன் காலத்திலிருந்து பணிபுரிந்த நிறைய நபர்கள், என்னோட நண்பர்களோட பெற்றோர்கள் எல்லாம் வந்து கொண்டு இருக்காங்க. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா முறையான சம்பளமோ இல்லை போனஸ் வகைகளோ கரெக்டாக போய் சேர்றது இல்லைன்ற கம்ப்ளைண்ட்டு தமிழ்நாட்டில், ஆந்திராவில் இருக்குங்க. அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைங்க. ஆந்திரா அந்த மாநிலம் அந்த முதல்வர் பார்த்துக்க போறாரு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இன்னமும் பெரிய சேலஞ்ச். ரீசெண்டாக கூட இந்த போக்குவரத்து துறை எவ்வளோ சிறப்பாக செயல்படுது அப்படின்றதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு, கடலூர்ல வந்து கிட்டத்தட்ட 9 பேர் செத்து போயிருக்காங்க முன்னாடி டயர் இதுவானது. அது அண்ணாமலை அவர்கள் கூட ஒரு பெரிய ப்ரெஸ் மீட் கொடுத்து நல்ல ரைட் ராயல் டேமேஜ் பண்ணாரு. இதுல வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், யாருக்கு ஆல்ரெடி நான் சகோதரர் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நான் வாட்ஸ்அப்ல போட்டிருக்கேன். ஏன்னா சிவசங்கர் அவர்கள் பண்ணக்கூடிய நல்ல விஷயங்களை அவர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கேன். அவர் வாட்ஸ்அப்ல மெசேஜும் போட்டிருக்கேன், ஃபோன் பண்ணி தகவல் சொல்லியிருக்கேன். ஏனென்றால் தீபாவளி பொங்கல் டைம்லாம் அது அதிகமாக வந்து கட்டணம் வாங்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதெல்லாம் போய் பிசிக்கலாக போய் விசிட் பண்றதாகட்டும், எல்லாம் உள்ளபடியே அவர் போய் விசிட் பண்ணாலுமே கூட எல்லா ஃபெஸ்டிவல் நேரத்தையும் கூட கிறிஸ்மஸ் முடிஞ்சது எவ்வளோலாம் கொள்ளடிச்சாங்கன்னு நம்ம கண் கூட பார்த்தோம், ப்ரைவேட் பஸ்ஸஸ் ஓனர்லாம். அதே போல் இப்போ நியூ இயர்க்கும் கொள்ளடிப்பானுங்க, பொங்கலுக்கும் கொள்ளடிப்பாங்க. இது நாளொரு மேனியாக பொது மேனியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது யாரும் வந்து எந்த அமைச்சர் வந்தாலும் இது கண்ட்ரோல் பண்றதுக்கு இன்னி வரைக்கும் ஒரு நாதி கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்டான பிளாட்ஃபார்ம் இதுக்கு இவ்வளோதான் ரேட்டுன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்றதுக்கு கவர்மெண்டால வந்து இந்த போக்குவரத்து துறையாகட்டும் கல்வித்துறையாகட்டும் இந்த ரெண்டு துறையிலையும் ஸ்டாட்டிக்கான ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்றதுக்கு துப்பு இல்லைன்னு சொல்லலாம். தப்பான வார்த்தை தான், பட் என்ன மன்னிக்கணும். ஏங்க, ஒரு எல்கேஜி ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல டொனேஷன் மினிமம் 3 லேக்ஸ்ல இருந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்குங்க. அப்ராக்சிமேட்டா இப்போ கீழ்பாக் லெவலில் ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குங்க. அங்கெல்லாம் எல்கேஜிக்கு 7 லட்சம் ரூபாய் வாங்குறான் சார். ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல் அண்ணா நகர்ல இருக்குங்க, 12 லட்சம் ரூபாய் கொள்ளை அடிக்கிறாங்க, கொள்ளை அடிக்கிறான், 12 லட்சம் ரூபாய் கேட்குறான். இவனுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணை இல்லைன்னு தெரியல. ஆனால் என்ன மாதிரியான கல்வி கொடுக்குறான்னு பார்த்தா அங்கேயே ஏ ஃபார் ஆப்பிள், இங்கேயே ஏ ஃபார் ஆப்பிள் தாங்க. ஸோ இந்த ஏ ஃபார் ஆப்பிள்ன்ற விஷயத்துக்கு நம்ம இன்னும் ஆதி காலத்துலேருந்து அந்த மெக்கலே பாலிசி தான் ஃபாலோ பண்றோம். ஆனால் அவன் நம்ம சொல்லி கொடுத்து அவன் வேற லெவலில் போயிட்டான். ஏ ஃபார் ஆப்பிள் நம்ம கிட்ட சொல்லி கொடுத்து அவன் A for apple, A for alpha, B for bravo, C for சார்லின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். ஆனால் நம்ம இன்னமும் அது ஏ ஃபார் ஆப்பிள் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கோம். அதுக்கு வெக்கமே இல்லாம ஒரு ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஒரு மார்ஜின்ல டொனேஷன் வாங்கி கொள்ளடிக்கிறாங்க. வெளியே கேட்டால் டொனேஷனே கிடையாது, டொனேஷன் எதுனா வேணா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. எங்கேங்க சீட்டு கிடைக்குது டொனேஷன் கொடுக்கலாம்? இந்த பள்ளி கல்வித்துறை இதெல்லாம் உட்காந்து நோண்ட மாட்டார். நம்ம அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் ரொம்ப சூப்பரா அழகா ரொம்ப ஸ்டைலிஷாகவும் நல்லா ப்ரொஃபஷனலா பேசக்கூடிய மனிதர். இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சு தெரியாத மாதிரி அவர் இருக்காருக்கு. தயவுசெய்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிடலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பள்ளி கல்வித்துறையின் அவல நிலை இன்னைக்கு டிசம்பர் மாசத்துல இருக்கோங்க. அடுத்த வருஷத்துக்கு ஏப்ரல் மே ஜூன்ல நடக்கக்கூடிய ஓபன் பண்ணக்கூடிய ஸ்கூலுக்கான அட்மிஷன் இப்போ நடந்துட்டு இருக்கு. நிறைய ஸ்கூல்ல லட்ச லட்சமா கொண்டு போய் கொட்டிட்டு இருக்கானுங்க. இதுல யார் யார் எவ்வளவு பர்சன்டேஜ் வரான்னு கடவுளுக்கும் அவங்களுக்கு தான் வெளிச்சம், நமக்கு ஒன்றும் தெரியாது.
ஒரு பர்டிகுலர் ஸ்கூல் சொல்லிட்டா அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட ஆட்களோ இல்லை அந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட ஆட்களோட அரசியல்வாதிகளோ வந்து தேவையில்லாம த்ரெட் பண்றாங்க. இந்த சூழல் தான் சார் இங்க இருக்கு. மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் இந்த டொனேஷன் அந்த மாதிரி விஷயத்த இனிமேல ஃபிக்ஸ் பண்ணலன்னா சத்தியமா காலத்திற்கும் இனி வரும் காலத்திற்கு திராவிட கட்சி என்பது தமிழ்நாட்டில் வருவதற்கு சாத்தியக்கூறு மிக மிக குறைவு.